கரெக்டாக அவங்க வண்டி பாலத்தில் நிறுத்துற வரைக்கும் எடு.
கண்ணா, இந்த கடைசி போய் அப்படியே லெஃப்ட் திருப்பு இந்த கடைசி.
இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் ஒரு இந்த பக்கம் ரயில் ரோடு, இந்த பக்கம் பைபாஸ் ரோடு. இது சென்டரில் நின்றுட்டு இருக்கோம் ஒரு இடத்துல. இந்த இடத்துல ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு. இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை செய்யறவங்களுக்கு இந்த பக்கத்துல ரயில்வே குவார்டர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த ரயில்வே மாஸ்டர் அந்த இப்போ இந்த ஸ்டேஷன் இல்லை, எடுத்துட்டாங்க, கவர்மெண்ட்ல இருந்து இடிச்சு எடுத்துட்டாங்க. அந்த குவார்டர்ஸ் மட்டும் இடிஞ்ச நிலையில இருக்கு. இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் பையன் செத்து போன விரத்தியில அந்த ஸ்டே குவார்டர்ஸ்ல தூக்கு போட்டு இறந்துட்டதா ஒரு ஆணித்தரமான தகவல் சொல்றாங்க. அது போக அவருடைய ஆவி இங்க உலாவிட்டு இருக்கிறதாகவும் ஒரு அமானுஷ சக்தி இருக்கிறதாகவும் இந்த ரயில் ரோட்ல இது வரைக்கும் ஒரு மூணு பேர் செத்துருக்கிறதாகவும் ஒரு பேச்சு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை, இந்த இடத்துல அமானுஷம் இருக்கா அப்படிங்கிறத தேடி வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்மளோட இந்த அமானுஷ ஷூட்டிங்காக திரு கண்ணன் நம்மளோட வந்திருக்கா. அப்படி அங்க பாரு, கண்ணன் வந்திருக்காரு. அப்புறம் நம்ம கூட முத்து கணேசன் வந்திருக்காரு. அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம், அந்த இடத்துக்கு போகலாம். அமானுஷம் இருக்கா, இது என்ன ஏதுன்னு செக் பண்ண போறோம். இங்க இருக்கிற முள்ளு செடிகள் எல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க. ரொம்ப கரடு முரடான கரடு முரடான பாதையா இருக்கு. முள்ளு செடிகளை வெட்டி போட்டிருக்காங்க. பூச்சிகள் அதிகமா இருக்கு. வர்றது நீங்க பார்த்து ஜாக்கிரதையா வரணும். டேய் டேய் பார்த்து வா, பார்த்து வா, பார்த்து வா. ஒரு விதமான திகில் பயமா இருக்கு. கருங்கும்னு இருட்டா இருக்கு. நம்ம அந்த குவார்டர்ஸ் கிட்ட நெருங்கிட்டோம். இப்ப நம்ம சொன்ன குவார்டர்ஸ் இதுதான். அது என்ன சத்தம்?
தெரியலையே, ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. அந்த பக்கம் கேட்குது.
நீ எனக்கடி. நம்ம எதிர்பார்த்து வந்ததை விட ரொம்ப மோசமா இருக்குது இந்த இடம். இதுதான் அந்த குவார்டர்ஸ்.
இந்த குவார்டர்ஸ் கிட்ட தான் அந்த அமானுஷம் இருக்குன்னு சொல்லி காமிக்கிறாங்க, சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். ஆனால் உள்ளே போக முடியாத அளவுக்கு அது என்ன சத்தம்?
அதுதான் அங்கிட்டு இருந்து ஒரு சத்தம் வருது.
டே டே அதான் அதான் இப்படி எப்படி இப்படியா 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 அது என்னது?
அது வித்தியாசம், அந்த பக்கம் ஒரு சத்தம் வருது.
நீ எனக்கடி. இதுதான் நம்ம தேடி வந்த இடம். இங்க யாராவது இருக்கீங்களா? ஹலோ ஹலோ ஹலோ, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கிறோம். யாராவது இருக்கீங்களா? அது என்ன சத்தம்?
அங்க ஒரு சத்தம் புதுசா கேக்குது.
இது குவார்டர்ஸு கிட்டத்தட்ட பத்து வீடுகள் இருந்திருக்கு. இப்ப எல்லாமே முழுசா இடிஞ்சு குட்டி செவரா இருக்கு. ஸ்டேஷன் அந்த பக்கம் இருந்திருக்குது, ரயில்வே ரோடு அந்த பக்கம் இருக்குது, பஸ் ரோடு அந்த பக்கம் இருக்குது. இது இடையில இருக்கிற ஒரு இது. இப்ப முற்றிலுமா முடிஞ்சிருச்சு. ஆனா இங்க யாருமே வர்றதில்லை மக்கள். இதுல வந்து நடந்து போறவங்க வர்றாங்க. கிராம மக்கள்லாம் வந்து அஞ்சு மணியோட போயிடுறாங்க, முடிச்சிடுறாங்க. அஞ்சு மணிக்கு மேல போறதில்ல.
பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
இப்ப பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடுச்சு. அதனால ரொம்ப திகிலா இருக்குது. இது என்ன சத்தம்? ஏ தள்ளி தள்ளி, அது என்ன சத்தம்? பாருங்க, இது ஒரு கிணறு. இது ஒரு கிணறு. என்ன சத்தம்?
அங்கே ஏதோ புதுசா சத்தம் கேக்குது. கிணறு செடி ஆடுது.
ஏதோ தண்ணி கொட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. தண்ணி சலசலங்கிற மாதிரி. அந்த கிணத்துலனா தண்ணி இல்லைன்னு சொல்றாங்க. பக்கத்துல வாங்க. டேய் பக்கத்துல வா. இந்த கிணத்துல என்னமோ இருக்குது. அப்படியே பக்கத்துல வாங்க.
கிணத்தை பார்த்தா தெரியும்.
என்ன பக்கத்துல போகாத, நீ இங்கே நின்னுங்க. ரொம்ப முள்ளா இருக்கு. ஏன்டா கையை ஆடுது உனக்கு? அப்படியே வச்சுக்கோ. என்ன ஸ்டிக்கை தூக்கி தூக்கி.
இல்லை நீங்க போங்க, நாங்க இங்க நின்று.
அது என்னமோ சத்தம். யாராவது இருக்கீங்களா? இது ரொம்ப பால் அடைஞ்ச கிணறா இருந்துச்சு. ஆனா பார்த்தா இப்ப தண்ணி இருக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. உள்ளுக்குள்ள ஒன்றும் தெரிய மாட்டேது, இருட்டா இருக்கு. நடுஜாமங்கனால ஒண்ணுமே தெரிய மாட்டேது. பார்த்து இந்த இடத்துல தான் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ஆவி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப வரைக்கும் நம்ம கண்ணுக்கு எதுவும் தென்படல. ஆனா இந்த கிணத்துல சவுண்ட் வந்துச்சு. அந்த அந்த குவார்டர்ஸ்ல இருந்து சவுண்டு வருது. வெளிச்சமே சுத்தமா இல்லை, கம்மு இருட்டா இருக்கு. செல்போனுடைய வெளிச்சத்துல தான் பேட்டரி லைட்லாம் ஆஃப் ஆயிருச்சு, டார்ச் எல்லாம். அதனால இந்த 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 இதோடைய லைட்ல தான் நாங்க இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஆ இதுதான் அந்த ரயில் ரோடு. இந்த ட்ரெயின் போற தடத்துல தான் பாருங்க, இந்த ட்ரெயின் போற தடத்துல தான் அடிக்கடி இதுதான் அந்த ரயில் ரோடு. இந்த குவார்டர்ஸ் அந்த பக்கம் இருக்கு. அதோ அங்க லைட் எல்லாம் போய்கிட்டு இருக்கு, அந்த காரெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து அது ரோடு. இடையில தான் இந்த குவார்டர்ஸ் இருக்கு. இங்க கூட ஏதோ சத்தம் கேக்குது. ட்ரெயின் வருதா?
ஆமாம்,
இல்லையே.
ட்ரெயினே வரல. ஆனால் ட்ரெயின் ஒரு வித்தியாசமாக ஒரு சத்தம் கேட்குது.
இல்லை இல்லை, அது ஏதோ சரியில்லாத இருக்கு. போயிடலாம் இங்கேருந்து. இது சரியில்லாமல் இருக்கு. இந்த இடம் நம்மளுக்கு இனி சேஃப் இல்லை, சரியில்லை. மணி ஒன்று, கிளம்பிடலாம் கிளம்பிடலாம். வா போலாம் வா போலாம். இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாது. இங்கே ஏதோ தப்பாக தெரியுது, என்னென்னமோ இதாக இருக்குது. இல்லை இல்லை, சவுண்டெல்லாம் ஓவராக வருது. இது ஒன்றும் சரியாக பண்ணல. டேய் கார் எடு, கார் சீக்கிரம் ஏறு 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 ஏறு. டேய் காரை ஸ்டார்ட் பண்ணு. ஏறு ஏறு ஏறு.